எங்களுடைய தளபதியினுடைய உயரிய சிந்தனையை கொண்டும் எங்களின் தேசிய தலைவனுடைய செயலாற்றலை கொண்டும் மக்கள் இயக்கத்தினுடைய சேவை மக்களுக்கு தேவை என்கிற நிலை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே வருகிறது. இதுபோல் இன்னும் எங்களுடைய மக்கள் நல பணிகள் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இந்நிகழ்ச்சிக்கு வந்திருந்து இந்நிகழ்ச்சியை சிறப்பித்து தந்த பயன்பெறக்கூடிய பயனாளிகள் அனைவருக்கும் எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து மென்மேலும் மக்கள் நலப்பணி செய்ய தூண்டுகிற மக்கள் சேவகர்களுக்கும் கருணை உள்ளங்களுக்கும் இந்நிகழ்ச்சிக்கு அனுமதி அளித்து இந்நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற உறுதுணை அளித்த காவல்துறையினருக்கும் அல்லும் பகலும் அயராது உழைத்து மக்கள் இயக்கத்தை பெருமைப்பட வைக்கின்ற குறிச்சி நகரத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் டாக்டர் விஜய் மக்கள் இயக்கத்தினுடைய சார்பாக பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இன்றைய பொங்கல் திருநாள் விழாவிலே தளபதியினுடைய பரிசு பொங்கல் திருநாள் பரிசில் கரும்பு, வெல்லம், பானை, முந்திரி திராட்சைகள் மற்றும் அரிசி, பொங்கலுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் தளபதி குறிச்சி நகர மக்கள் இயக்கத்தின் சார்பாக பயனாளிகள் அனைவருக்கும் இன்று கொடுக்க இருக்கிறோம்.